பிரதமர் narendra modi தனது எழுபத்து ஐந்தாவது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறார். தேநீர் விற்பனை செய்யும் சிறுவனாக ஆரம்பித்து வாழ்வை தொடங்கி அரியணையில் அமர்ந்து சீர்மிகு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கும் பிரதமர் narendra modiயின் பிறந்த தினம் இன்று. குஜராத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து தேநீர் கடையில் வேலை செய்து தனது வாழ்க்கையை தொடங்கியது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
முதலமைச்சராகவும் பிரதமராகவும் தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் சிம்மாசன அரியணையில் அமர்ந்து சீர்மிகு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கும் பிரதமர் narendra modiயின் பிறந்த தினம் இன்று. குஜராத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து தேநீர் கடையில் வேலை செய்து தனது கடின உழைப்பாலும் தேச பக்தியாலும் நாட்டின் பிரதமராக உயர்ந்தவர் பிரதமர் narendra modi. குஜராத்தின் வத் நகரில் வசித்து வந்த தாமோதர்தாஸ் முல்சந்த் மோடி, ஹீராபென் மோடி தம்பதிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி மூன்றாவது மகனாக பிறந்தவர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி. சிறு வயதில் பள்ளி முடிந்ததும் ரயில் நிலையத்தில் தந்தை வைத்திருந்த தேநீர் கடையில் அவருக்கு உதவியாக வேலை செய்த narendra modiக்கு அரசியலில் மிகுந்த ஆர்வம் இருந்துள்ளது. இதன் காரணமாக தனது இளம் வயதிலேயே ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தில் இணைந்தார். அங்கு ஒழுக்கம், சமூக சேவை, தேசபக்தி ஆகிய கருத்துக்களை உள்வாங்கிய அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். அதன்பின் பாஜகவில் பல்வேறு பதவிகளை வகித்த narendra modi குஜராத்தில் பாஜகவை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் கட்சியின் தேசிய தேர்தல் குழுவில் உறுப்பினராக நியமிக்கப்பட்ட narendra modi படிப்படியாக உயர்ந்து இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு குஜராத்தின் முதலமைச்சரானார். அவரது பதவிக்காலத்தில் குஜராத் மாநிலம் விரைவான வளர்ச்சியை கண்டது. இரண்டாயிரத்து இரண்டு குஜராத் கலவர சர்ச்சைகள் மற்றும் சவால்கள் இருந்தபோதும் மோடியின் புகழ் தொடர்ந்து வளர்ந்தது. தொடர்ந்து நான்கு முறை வெற்றி பெற்று இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை முதலமைச்சராக இருந்த மோடி மிகவும் வலிமையான தலைவராக அறியப்பட்டார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக இருநூற்றி எண்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றியை பெற்றுத்தந்த narendra modi இந்தியாவின் பதினைந்தாவது பிரதமரானார். இந்த ஆட்சி காலத்தில் மேக் இன் இந்தியா, தூய்மை இந்தியா, பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா, அடல் ஓய்வூதிய திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பிரதமர் narendra modi கொண்டு வந்தார். இந்த திட்டங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும் என வல்லுநர்களால் பாராட்டப்பட்டது.
பிரதமர் narendra modi நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்று கொண்டிருந்த நிலையில் எதிரி நாடான பாகிஸ்தான் நம்மை எப்படி தாக்கலாம் என திட்டம் தீட்டி காத்துக் கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதியன்று ஜெய்ஷ் இ முகமது அமைப்பைச் சேர்ந்த நான்கு தீவிரவாதிகள் நாட்டிற்குள் புகுந்து உரி நகரில் உள்ள இந்திய ராணுவ தலைமையகத்திற்குள் தாக்குதல் நடத்தி பத்தொன்பது வீரர்களை கொன்றது. இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என சூளுரைத்த பிரதமர் narendra modi சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எனும் ஆபரேஷன் மூலம் எதிரிகளை பந்தாடினார். இதன் மூலம் இந்தியாவின் பாதுகாவலன் என்பதை எதிரிகளுக்கு உணர்த்தினார் பிரதமர் narendra modi. இதையடுத்து இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வை மாறியது என்றே கூறலாம். இதையடுத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக முன்னூற்று மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இமாலய வெற்றியின் மூலம் இரண்டாவது முறையாக நாட்டின் பிரதமராக பதவியேற்ற narendra modi ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து ரத்து, ராமர் கோவில் கட்டுமானம் போன்ற பாஜகவின் முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றினார். மேலும் இரண்டாயிரத்து இருபது கொரோனாவை திறமையாக எதிர்கொண்ட பிரதமர் narendra modiயின் அரசு பல்வேறு நாடுகளுக்கும் தடுப்பூசிகளை வழங்கி உதவியது. பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து அனைத்து நாடுகளுடனும் நட்புறவை பேணி நாட்டின் வளர்ச்சிக்காக பல்வேறு ஒப்பந்தங்களை மேற்கொண்டார். இப்படி அனைவரிடமும் நல்லுறவை பேணியதன் காரணமாக பல்வேறு நாடுகளின் உயரிய விருதுகளை பெற்றார் பிரதமர் narendra modi. இருபத்தைந்து நாடுகளின் உயரிய விருதுகளை பெற்ற முதல் பிரதமர் என்ற சாதனையை பிரதமர் narendra modi ஏற்படுத்தியுள்ளார் என்றால் அது மிகையல்ல. இதன் மூலம் உலகில் செல்வாக்கான பிரபலமான தலைவர்களில் பிரதமர் narendra modi தொடர்ந்து முதலிடம் வகித்து வருகிறார். இதையடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இருநூற்று நாற்பது தொகுதிகளை வென்ற பாஜக கூட்டணி கட்சிகள் உதவியுடன் மீண்டும் ஆட்சி அமைத்தது. இதன் காரணமாக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்று சாதனை படைத்தார் பிரதமர் narendra modi. அமைதியான சூழலில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியை சுற்றி பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் குறிவைத்து தாக்கப்பட்டனர். குறிப்பாக இந்து பெண்களின் கணவர்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. கணவனை இழந்து அழுது கொண்டிருந்த பெண்களிடம் தாக்குதல் குறித்து உங்கள் மோடியிடம் கூறுங்கள் என திமிராக கூறியிருந்தனர். பஹல்காம் தாக்குதலால் நாடே அதிர்ச்சியில் இருந்தது. உலக நாடுகள் பலவும் பஹல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து வந்தது. இந்நிலையில் இந்திய பெண்களின் சிந்தூரத்தை அழித்தவர்கள் வேரறுக்கப்படுவார்கள் என பிரதமர் narendra modi சூளுரைத்தார்.
இதையடுத்து மே ஏழாம் தேதி நள்ளிரவில் பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது பயங்கரவாத அமைப்புகளை இந்திய ராணுவமும் விமானப்படையும் சேர்ந்து தாக்கி அழித்து தரைமட்டமாக்கியது. இந்த தாக்குதலில் பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக பாகிஸ்தானும் இந்தியா மீது தாக்குதல் நடத்த தொடங்கியது. இந்தியாவின் தொடர் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத பாகிஸ்தான் இந்தியாவிடம் மண்டியிட்டது. இந்திய பெண்களின் சிந்தூரத்தை சூறையாடிய கயவர்களை இரண்டு இந்திய பெண்களை வைத்தே வேரறுக்க வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு இந்திய ராணுவத்தையும் விமானப்படையையும் வழிநடத்தியது இரண்டு சிங்க பெண்கள்தான் என இந்தியா உலகரங்கில் நெஞ்சுரத்துடன் உரக்க கூறியது. இந்தியாவை தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என்ற முழக்கத்தை முன்னெடுத்து வருகிறார். தனது வலுவான தொலைநோக்கு பார்வை மற்றும் தீர்க்கமான தலைமைத்துவம் மூலம் இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய தலைவராக நரேந்திர மோடி தனித்து நிற்கிறார் என்றால் அது மிகையாகாது.